அதிகரிக்கக்கூடிய பெண்கள் மீதான பாலியல் வன்முறை, தீர்வை நோக்கி நகராத ஆட்சியாளர்களும் சட்டத்திட்டங்களும். இந்த தலைப்பை பேசுறதுக்கே உண்மையாகவே இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப மன வலியோட தான் பேச வேண்டியது இருக்கு. இவ்வளவு தொழில்நுட்பம், இவ்வளவு பாதுகாப்பு சாதனங்கள், இவ்வளவு விழிப்புணர்வு செய்திகள், இவ்வளவு இருந்தும் பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகளும் பாலியல் வன்கொடுமைகளும் பாலியல் தாக்குதல்களும் அதிகரிக்குது. குறையில, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்லலை, அல்லது அதே அளவுல நீடிக்குதுன்னு சொல்லலை, அதிகரிக்குது. உடனே என்ன சொல்லுவாங்க, இல்ல இல்லப்பா மீடியாலாம் வந்துருச்சு, சமூக வலைதளங்கள்ல எல்லாரும் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க, அதனால இது பூதாகரமாக பேசப்படுது, பெண்கள் பாதுகாப்பா தான் இருக்கிறாங்க அப்படின்னா செருப்பை கொண்டு அடிப்போம். யாரு பேசினாலும் பாத்துக்க. கிருஷ்ணகிரியில ஒரு 8வது வகுப்பு படிக்கிற பிள்ளைய ஒரு 3 ஆசிரியர் தற்கூரிங்க, ஆசிரியர்னு சொல்றதுக்கு அசிங்கமா இல்லை? அப்ப என் பிள்ளைகளெல்லாம் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது, என்ன அனுப்புறது? உடனே இது திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம், இதுக்கு மு க ஸ்டாலின் காரணம்ன்றதெல்லாம் இல்லை, எல்லாருமே பொறுப்பு. இப்ப ஏன் நம்ம திமுக குற்றம் சாட்டுறோம் அப்படின்னா, அவங்க இப்ப ஆட்சி கட்டில இருக்கிறாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி இந்த அதிமுக ஆட்சியில அப்படி பாலும் தேனும் மயிருமா ஓடிட்டு இருந்தது. பொள்ளாச்சியில என்ன நடந்துட்டு இருந்தது? பெண்கள் அப்படி உட்கார வச்சு பூ மாலெல்லாம் போட்டு ஆராதனை செஞ்சாங்களா? இல்ல இல்ல. அப்போ ஆட்சி எதுன்றது முக்கியம் இல்ல, இங்க ஆணாதிக்கம் மேலோங்கி இருக்குது. பெண்கள் மீதான பாலியல் வன்முறையும் பாலியல் வன்கொடுமையும் பாலியல் தாக்குதல்களும் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டே இருக்குது. அப்போ இதற்கான சட்ட திட்டங்களும் ஆட்சியாளர்களும் சரியான முறையில இல்ல. ஆட்சியாளர்கள் சரியாக இல்லை, சரியில்லாத ஆட்சியாளர்கள் இந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள் வகுக்கும் பொழுது சரியில்லாம தான் இருக்கு. அப்ப இப்ப இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள்லாம் போதாதா? போதாது, உண்மையாக போதாது. அவர் சட்டத்திட்டம் சரியா இருந்ததுன்னா அப்ப அதை தீர்வு நோக்கில நகர்ந்திருக்கணும், நகர்ல இல்ல. அப்போ பெண்கள் நாங்க வந்து பாதுகாப்பா இல்லைன்னு சொல்லக்கூடிய கேடுகெட்ட சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். என் வீட்டு புள்ள கற்பழிக்கப்பட்டாலோ, என் வீட்டு புள்ள கொலை செய்யப்பட்டாலோ, என் வீட்டு என்ன சொல்றது யாராவது உறவினர்கள் பாதிக்கப்பட்டா மட்டும்தான் என் வாய் திறக்கணும், என் குரல் திறக்கணும் அப்படிங்கிறதான் இன்னையோட காலகட்டமா? அப்படி எதிர்பார்க்கதான் இந்த அரசு? அப்படி எதிர்பார்க்கிறாங்களா இந்த ஆட்சியாளர்கள்? இல்ல அதை நோக்கி தான் போயிட்டு இருக்குது அந்த சட்டம் எல்லாம். போக்சோ சட்டம் ஒண்ணு இருக்குங்க, வரவேற்கக்கூடியதுதான். அது தவறான முறையிலும் பயன்படுத்தப்படுறதும் இங்க நம்ம சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. ஆனா அந்த போக்சோ வழக்கோடு இல்லாம அந்த பாலியல் குற்றவாளிகளுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன செஞ்சு அவங்க திருந்துவாங்க அப்படின்ற அந்த மன ஓட்டத்தோட தான் இந்த ஆட்சியாளர்களும் சட்டங்களும் இயற்றப்படணுமா ஒழிய, மொத்தமா அவனை தண்டனை கொடுக்கணும், அவனை ஜெயிலுக்கு கொண்டு போட்டணும்னா அப்ப குற்றம் எப்படி குறையும்? அப்ப பாதிப்பை ஏற்படுத்துறவன் மட்டும்தான் அங்க குற்றவாளி அப்படின்னா, அடுத்ததாக குற்றம் செய்யறவனுக்கு நீங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வரீங்க? அப்ப அவன் சொத்தை பறிமுதல் செய்யணும்ல.
சில பேர்லாம் சொல்றாங்க பாதி சொத்தை பிடுங்கி கொடுத்தா போதும் அப்படின்னு சில தோழர்கள்லாம் சொல்றாங்க. அது அவங்களோட கண்ணோட்டம். நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, முழு சொத்தையும் பிடிங்கிறன அவனுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். இது ஒரு வகையில வன்முறை இல்லையா அப்படின்லாம் சில பேர் நீங்க கேட்பீங்க. அப்ப பொண்ணை தொடர்றது மட்டும் வன்முறை கிடையாதா? அப்போ உங்களுக்கு அந்த பெண்ணோட பாதுகாப்பை விட அவன் வச்சிருக்க அந்த நாய் வச்சிருக்கிற சொத்து ரொம்ப உங்களுக்கு பெருசா போச்சா? ஏங்க ஏதோ தெரியாதனமா ஒண்ணு பண்ணிட்டான், அதுக்காக சொத்தை புறம் புடுங்கிறதா அப்படின்னா இது ஒரு அப்பட்டமான பாலியல் வன்முறைக்கு துணை போகக்கூடிய குரலாக மாறிடும். அப்போ இந்த போக்சோ சட்டத்தோட சேர்த்து அந்த பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அந்த குற்றவாளி கிட்ட இருக்கக்கூடிய எல்லா சொத்தையும் A to Z எல்லா சொத்தையும் புடுங்கிறணும், பறிமுதல் செய்யணும். என்ன கொடுமை அப்படின்னா, அந்த கிருஷ்ணகிரியில 3 பேர் கைது பண்ணாங்கல்ல, அதுல 2 பேர் குடியார பயலுக, குடியார பசங்க. பாருங்க, ஒரு சமீபத்துல ஒரு பள்ளி, அரசு பள்ளி தாளாளர் 4வது வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தையோட தொடைய தடவி இருக்கான் அவன். அரசு பள்ளியில கட்டுமானம் சரியில்லைன்னு சொல்லி தானே நாங்க கொண்டு தனியார் பள்ளியில் சேர்க்கிறோம். அரசு பள்ளியில என் பிள்ளைங்க இங்கிலீஷ் படிக்கலன்னு சொல்லி தான் நாங்க சிபிஎஸ்சில கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்ப அங்க அந்த பிள்ளைக்கு நீங்க பாதுகாப்பு தரல, அங்கேயும் நாங்க சீண்டுவோம், அங்கேயும் நாங்க தொடைய கிள்ளுவோம், அங்கேயும் நாங்க பாலியல் வன்கொடுமை பண்ணுவோம் அப்படின்னா என்னது இது? அப்போ இது வெறும் ஒரு போக்சோ சட்டத்தோட நின்றது, இது வெறும் கைது படத்தோட நின்றது. இது என்ன கூத்து அப்படின்னா, சென்னையில ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடிய சில நபர்கள் ஒரு கர்ப்பிணி பெண்ணை கடத்தி கொண்டு போய் பாலியல் வன்முறை செஞ்சிருக்கான். அந்த 2 பேர்த்தையும், அதுல ஒரு ஆள் 50 வயசுக்கு மேல உள்ள ஒரு ஆள், காலையும் கையும் ஒடிச்சிருக்கு போலீஸ். வரவேற்கக்கூடியது, மாவு கட்டு போட்டிருக்கீங்க, மகிழ்ச்சி, உங்க கடமை உணர்வை நாங்க பாராட்டுறோம். என்ன makkal paarvai சார்பாக உங்களுக்கு ஒரு விருதும் கொடுக்குறோம் காவல்துறைக்கு. அது என்னப்பா இந்த அந்த தனியார் பள்ளி தாளாளருக்கு எந்த காலும் ஓடியில கையும் ஓடியில மாவு கட்டே போடல. இந்த கிருஷ்ணகிரியில பாதிப்பு ஏற்பட்ட அந்த 3 நாய்களும் முகத்தை மூடிட்டு சொகுசா ஓடி போறானுங்க, அவங்களுக்கு மாவு கட்டு விழலையே. இப்போ நான் துவக்கத்துல சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சட்ட திட்டங்களும் அந்த சட்ட திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல யார் இருக்கிறாங்களோ அவங்க யாருக்கு ஆதரவா செயல்படுறாங்கன்னா இருக்கப்பட்டவனுக்கும் இல்லாதப்பட்டவனுக்கும். இருக்கப்பட்டவன் ஒரு குற்றத்தை செஞ்சான்னா, இருக்கப்பட்டவன் ஒரு பெண் பிள்ளைய தொட்டான்னா, அவன் அந்த அவன் போட்டிருக்க துணி கூட கசங்காம சொகுசா அவனை கொண்டு போய் உட்கார வைக்கிறது. இல்லாதப்பட்டவன் குற்றம் பண்ணானா, இல்லாதப்பட்டவன் குற்றம் பண்ணாலும் குற்றம் தான். முதல்ல நீங்க அதை புரிஞ்சுக்கிங்க. அப்ப இல்லாதப்பட்டவனுக்கு நம்ம வக்காலத்து வாங்குறோமா? இந்த பெண்கள் விஷயத்துல இங்க இருக்கப்பட்டவன் இல்லாதப்பட்டவன், ஏழை பணக்காரன் கருப்பன் சேவை பண்ற பேச்சே கிடையாது. குற்றவாளி குற்றவாளி தான். அப்போ இல்லாதப்பட்டவங்க தப்பு பண்ணான்னா அவனுக்கு மாவு கட்டு போறது, அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போறது, வீல் சேர்ல உட்கார்ற அளவுக்கு பண்றது, என்கவுண்டர் பண்ணிடுறது, போலி என்கவுண்டர் பண்றது. எவனோ ஆந்திராவில் ஒன்று பண்ணாங்க பாருங்க. ஆந்திரா நடந்துச்சா? ஒரு கல்லூரி மாணவர் கற்பழிப்பு பண்ணதுக்காக 8 பேர் சுட்டு கொன்னாங்களா? ஒரு வருஷம் கழிச்சு அது போலி என்கவுண்டர்னு சொன்னாங்களா? இல்ல. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை எதை எடுத்து காட்டுது அப்படின்னா, குற்றவாளிகளை கூட பாகுபடுத்தி பாக்குறது. அப்ப பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் என்னதான் பண்ணுவான்?
அப்ப பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை நீங்க அப்படிதான் பார்ப்பீங்களா? ஒரு பணக்கார பிள்ளை பாதிக்கப்பட்டுச்சுன்னா உடனடியாக நீதி, ஒரு ஏழை பிள்ளை பாதிக்கப்பட்டுச்சுன்னா தாமதமான நீதி, தாமதமான நீதி, தாமதமான நடவடிக்கை குற்றவாளிக்கு சாதகமாக தான் போக முடியும் அப்படிங்கிறது இந்த ஆட்சியாளர்களுக்கும் இந்த சட்டத்திட்டங்களை வகுக்கிறவங்களுக்கும் தெரியுமா தெரியாதா? குடிகாரன், பாலியல் குற்றவாளி, இந்த நாய்களெல்லாம் வேலைக்கு உட்கார வைக்கிறாங்கல்ல, பள்ளி கல்வித்துறை சேர்ந்த அதிகாரிகள், அவங்களுக்கு பேரு அதிகாரிகளா, ஊழியர்கள், அதெல்லாம் மறந்துடுறாங்க. நாங்க ஊழியர்கள், மக்களுக்கான வேலைக்காரர்களை மறந்துடுறாங்க. நாங்க அதிகாரிகள், எங்க ஆபீஸ் போங்க அதிகாரிகளா நடந்துக்கிறாங்க. நீ என்னத்த மசுறு அதிகாரி, என்ன அதிகாரி? இந்த அந்த கல்வி தனியார் பள்ளி தாளாள பள்ளியா இருக்கட்டும், கிருஷ்ணகிரி பள்ளியா இருக்கட்டும், புதுக்கோட்டில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவியோட அந்த பள்ளி ஆசிரியர்களா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பின்னாடி இருக்கக்கூடிய கல்வித்துறை சேர்ந்த ஊழியர்களை உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணணும். சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வருட காலம் நீங்க வந்து பணி நீக்கம் செய்யணும், அப்ப அது அப்புறம் வருவான், அப்ப திருப்ப வன்மத்தோட செய்வான். இப்போ மக்கள்கிட்ட என்ன நீங்க சொல்ல வரீங்க? நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்களை நீங்க தண்டிக்காம பாதிப்பை ஏற்படுத்தணும்னு மட்டும் நீங்க தண்டிச்சீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப அடுத்த ஒரு குற்றவாளி வர்றதுக்கு இவன் காரணமா இருப்பான். அப்ப குடிகாரனை வேலைக்கு உட்கார வைக்கிறது, பாலியல் குற்றவாளிகள் வேலைக்கு உட்கார வைக்கிறது இவன் கையில தானே இருக்கு, லஞ்சம் தானே வேலை செய்யுது. அப்ப இந்த மாதிரி நபர்களையும் கைது பண்ணணும். என்ன, இவங்களோட சொத்தையும் பறிமுதல் பண்றது தவறு கிடையாது. கிருஷ்ணகிரி 8ஆம் வகுப்பு மாணவி கருக்கலப்பை செய்யப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். அந்த 3 ஆசிரியர் தருதல் பசங்க புறம்போக்கு பயில அவன் பண்ண வேலை கருக்கலப்பு பண்ணியிருக்காங்க. யார் அந்த கருக்கலப்பு செஞ்சது? யார் அந்த மருத்துவர்? அவங்கள கைது பண்ணல. முதல்ல கருக்கலப்பு செய்யறதே சட்டப்படி குற்றம். 3 ஆண்டுல இருந்து 7 ஆண்டு வரைக்கும் தண்டனை உண்டு. இது சட்டமே சொல்லுது, சட்டம் ஏற்றி இருக்கிறாங்க. அவன் கருக்கலப்பு செஞ்சிருக்கான், அதுவும் மைனர் பொண்ணுக்கு கருக்கலப்பு செஞ்சிருக்கான், அது 8ஆம் வகுப்பு பொண்ணுக்கு படிக்கிற பள்ளி குழந்தைக்கு கருக்கலப்பு செஞ்சிருக்கான். அவனை நீங்க எதுவுமே பண்ணல. ஆனா என்ன பண்ணிருக்கணும்? அவனை கைது பண்ணிருக்கணும், அவனை குண்டாசுல போட்டிருக்கணும், போக்சோல போட்டிருக்கணும், அவனோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிருக்கணும். பண்ணாங்களா அப்படின்னா பண்ணவே இல்லை. அப்போ இதெல்லாம் பண்ண அவங்க பயப்படுவாங்களா இல்லையா? அப்ப இதெல்லாம் செஞ்சோம்னா இதுக்கு உடனே பார்க்கக்கூடிய மருத்துவர்களும் ஐயோ தங்களை அங்கீகாரம் போயிடுமே, சொத்து போயிடுமே, அவன் அச்சமாகவானா இல்லையா? குற்றவாளிகள்கிட்ட சொத்தை புறம் பிடிக்கணும்னா அவங்க மனைவியை விஷம் வச்சு சாவடிச்சிருவாளா இல்லையா? நான் நீ செத்து போடா, என் சொத்து ஏன்டா போனோம், என் பிள்ளைங்க ஏன்டா நடுத்தோல் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவிக்கு பயம் வரணும்ல. அப்ப அந்த குற்றம் செய்யக்கூடிய அந்த குற்றவாளிக்கு ஒரு பயம் வரணும்ல. நாம் இந்த குற்றத்தை செய்யறோமே, தண்டனை வாங்கிட்டோம்னா சொத்து போயிடும், எல்லாமே போயிடும்.
அப்ப அந்த குற்றவாளிக்கு நாம என்ன சொன்னா அவன் சரியாகுவானோ, அல்லது ஒரு குற்றம் செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படுத்திக்கிற இந்த தற்கூரிங்களுக்கெல்லாம் என்ன விழிப்புணர்வு சொல்லணுமோ அதை நாம கடுமையாக தான் சொல்லணும். அப்பதான் பெண்கள் பாதுகாப்பா இருப்பாங்க. ஒரு பொண்ணை தொட்டா சொத்தும் போயிடும் அப்படிங்கிற பயம் வரணும், குடியுரிமை பறிக்கப்படும் அப்படிங்கிற பயமும் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் அரசும் ஆட்சியாளர்களும் செஞ்சாங்கன்னா, அதை சட்டமாக வகுத்தாங்கன்னா உண்மையாகவே இங்க பாலியல் குற்றங்கள் முழுமையா ஒழியாது, குறையும். எவன் ஒருத்தனுக்கு நம்ம இத்தனை வருடங்களாக சம்பாதித்த சொத்து இந்த செய்யற இந்த விஷயத்தினால போயிடணும்னு ஒருத்தன் நினைக்கிறானோ அந்த குற்றத்தை செய்ய மாட்டான். குறைஞ்சபட்சம் ஒரு குற்றத்தை செஞ்சிட்டோம்னா இந்த நாட்டிலேயே இருந்துகிட்டு மனிதன இந்த நாட்டோட ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு விலங்கு மாதிரி இந்த நாடு அவனை கைவிடணும். அவனுக்கு எந்த வகையான ரேஷன் பொருட்களோ, எந்த வகையான குடியுரிமையோ, ஆதார் அட்டை, ஓட்டு ஐடி, எந்த வகையான அடையாள அட்டைகளோ இல்லாம அவனை சொந்த நாட்டுக்குள்ளவே நாடு கடத்தப்பட்ட ஒரு கைதியாக விடணும். அப்போ இது ஒரு தண்டனை தானங்க. இப்ப தண்டனை இல்லாம ஒருத்தன் விழிப்புணர்வு பெற்றுவானா அப்படின்னா அது அடுத்த கட்டம். தண்டனை இல்லாம ஒரு மனிதனை சரி செய்வதற்கு என்ன, அவன் குற்றம் செய்வதற்கு முன்பாக அவனை வந்துட்டு எப்படி சரி பண்றது அப்படின்னு அரசு முடிவு பண்ணணும். விழிப்புணர்வு சார்ந்து என்ன கவுன்சிலிங் சம்பந்தமான எல்லா வகை கட்டுமானங்களையும் அரசு கிட்ட வைக்கணும். எல்லாத்தையும் நம்மளே சொல்லிட்டு அரசு சும்மா உட்காந்துட்டு இருந்தோம்னா அப்ப எதுக்கு இந்த அரசு, எதுக்கு இந்த ஆட்சியாளர்கள், எதுக்கு இந்த சட்டமெல்லாம்? பெண்கள் பாதுகாப்பு இல்லாத நாடு சுடுகாடு.